யாராவது ஒருத்தர்
நான் சீட்டு வாங்கிட்டு வரல. போடு போடு.
கிழக்கு ஒன்றிய போட்டு மாடு விட்டாச்சு, போட்டுமியா போட்டுமியா, மாடு விட்டாச்சு, போட்டு போட்டு போட்டு. 11 ஜாதி 11 ஜோடி காளைகள்.
போடு போடு.
முதலாவதாக முகமது அபுபக்கர் கறிக்கடை காஜா பூலாங்கால். இரண்டாவதா மாதீஸ்வரி சங்கரப்பேர். போட்டுமியா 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 வைக்கிண்டு. மூன்றாவதாக ஆதித்யா சுதன் செட்டிகுளம். நான்காவதாக அனிசா கீழ ராமநதி. ஐந்தாவதாக தாதாகுளம் சேதுபதி. ஆறாவதாக மூக்கே ஆசாரி கே துரைசாமி புறம். ஏழாவதாக வாசுதேவன் ஹரிராம் மறவர் கரிசல்குளம் தங்க அரியநாச்சி கே வேப்பங்குளம். எட்டாவதாக கவிநயா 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 அரியநாயபுரம். ஒன்பதாவதாக புளியமால் துணை RP Udayakumar Vagaikulam bullet Malraj Varadhan Kokkarasan Kottai Vishal Tiruppalai Vishal Tiruppalai Dinesh Pandi Kambathupatti. நடந்து கொண்டிருக்கின்றார். முதல் வண்டி பந்தயத்தில் முதல் சுற்றில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முகமது அபுபக்கர் பூலாங்கால் கறிக்கடை காஜா. இரண்டாவதாக மாதீஸ்வரி சங்கரப்பேரி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஆதித்யா சுதன் செட்டி குளமா, அனிசா கீழ ராமநதியா, தாதாகுளம் சேதுபதியா, ஓகே ஆசாரி கே துரைசாமி புறமா, வாசுதேவன் ஹரிராம் மறவர் கரிசல் குளம் தங்க அரியநாச்சி கே வேப்பங்குளமா, கவிநயா கபிநயா அரியநாயபுரமா, புளியமாதுனை RP Udayakumar Varadhan Kokkarasan Kottaiya, Tiruppalai R Dinesh Pandi Kambathupattiya. கடுமையான போராட்டம். முதலாவதாக முகமது அபு கொஞ்சம் நேரமா ஆர்மா கொஞ்சம் நேரமா ஆர்மா கொஞ்சம் நேரமா கொஞ்சம் நேரமா.
ஆ
முதலாவதாக முகமது அபுபக்கர் பூலாங்கால் கறிக்கடை காஜா பூலாங்கால் லட்சுமண பாண்டி.
வேண்டாம் வேண்டாம், அப்படியே ஓடிக்க.
இரண்டாவதாக மாதீஸ்வரி சங்கரப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி சக்தி சங்கரப்பேரி சக்தி.
போட்டு போட்டு தள்ளி
மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக இல்ல மாறி மாறி.
துரைசாமிபுரம் மூக்கே ஆசாரி கே துரைசாமிபுரம். நான்காவதாக மாணிக்க ஆசா மூக்கே ஆசாரி தானே? மூக்கே ஆசாரி தானே பேர் கொடுத்துருக்காங்க. போட்டு. நான்காவதாக
ஆப்பா குமரன் ஓட்டுறாருப்பா.
அப்படின்னு குமர ஓட்டுறோம் தானே,
மூக்கி ஆசாரி மாட்டார். இறங்கி வந்து
ஒன்னும் பிரச்சனை இல்லை. முதலாவதாக கரைக்கடை காஜா முகமது அபுபக்கர் பூலாங்கால்.
போட்டு போட்டு தள்ளி போ.
இரண்டாவதாக மாதீஸ்வரி சங்கரப்பேரி. மூன்றாவதாக மூக்கே ஆசாரி சாதா. மூன்றாவதாக மூக்கே ஆசாரி கே துரைசாமிபுரம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சேதுபதி தாதா குலாம். ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு செட்டி குலமா வாசுதேவன் ஹரிராம் மரவர் கரசக்கோன் தங்க அரியநாச்சி கே வேப்பங்குளமா கவிநயா கபிநயா அரியநாயகி புறமா. கடுமையான போராட்டம். வேகத்தடை இருந்தா இழுத்து போயிருங்க தம்பி.
அந்த பக்கம் மாறிக்க, அந்த பக்கம் மாறிக்க, அந்த பக்கம் மாறிக்க.
ரெண்டு வேகத்தடை இருக்கு. முதலாவதாக விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் முகமது அபுபக்கர் கூழாங்கால் கறிக்கடை காஜா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் மாதீஸ்வரி சங்கரப்பேரி.
லெஃப்ட்ல ஏறி ஏற்றி பாட்டு எல்லாத்தையும் காட்டு.
மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிற மூக்கைய ஆசாரி கே துரைசாமிபுரம்.
ஏற்றி பாட்டு என்ன ஏற்றி பாட்டு.
நான்காவதாக சேதுபதி. ஐந்தாவதாக மதுரை மாவட்டத்தில் பெருமையை சேர்க்கிறார்
இரு அப்படியே போட்டு.
இதை எடுத்து அடி போயிருமா?
இதை எடுத்துட்டு அப்படியே போ.
ஆதித்யா சுந்தர்.
இரு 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 வா, இழுத்துட்டு போ.
ஐந்தாவது ஆறாவது
இரு வார வாரம் இன்னொரு ஒரு அந்த ஒரு மாட்டம் மட்டும் அப்படியே ஓடிக்க. போட்டு முன்னாடி போட்டு போட்டு முன்னாடி இழுத்து.
இதுலேயே போட்டவனே. ம்
காடல்குடி ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவில் உதய விழாவை முன்னிட்டு காடல்குடி கிராம பொதுமக்கள் ஏயில் சார்பாக நடத்தப்படுகின்ற இந்த பூஜ்ஜியத்து வண்டி பந்தயத்தில் முதலாவதாக முதல் பிரிவில் முதலாவதாக கறிக்கடை காஜா முகமது அபுபக்கர் மூலாங்கால். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆசாரி துரைசாமி புறமா பாண்டிச்சேரி
போட்டா மாட்டை ஓட்டி எதுத்தாப்புல வராங்க.
பச்சைக்கொடி பச்சைக்கொடி பச்சைக்கொடி. Okay sir.
விட்டு விட்டு மாட்டு விட்டு மாட்டு விட்டு.
வா.
அது கொடி அடிக்க எப்படி போகணும் வர்றேன். இதுக்கு இதுக்கு வந்துட்டாங்க, கொடி வாங்கிட்டு போவாங்க தானே.
அதான் போடி முன்னாடி எதாவது மாடு வரல.
ஆ வரல. அது அவங்களும் திருப்பாங்க. இது எப்போ வரும் தெரியாதே.
அப்படியே ஒன்றா போகணும். ம் ஓடி போயிரு. போட்டு வெளியே போட்டு.
ஓடி ஓடி. இதிலே போட்டு, இதிலே போட்டு, இதிலே போட்டு. 3 4 தானே? 3 4 தானே? இரு இரு வா. வெயிட் பண்ணு, இதிலே போட்டு. ஓடி ஓடி. அது
முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். மாடசாமி ஆசாரி நினைவாக மூக்கையா ஆசாரி கே துரை சாமிபுரா. போட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் குமரா. மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிற ஆதித்யா சுதன் செட்டி குலாம். ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரி நிலவு.
போட்டு தள்ளி போட்டு, கொஞ்சம் தள்ளி போட்டு, கொஞ்சம் தள்ளி போட்டுங்கண்ணே.
மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் கந்தசாமி அவர் நினைவாக மாதீஸ்வரி சங்கரப்பேரி.
நேராக வச்சுக்கோ, நேராக வச்சுக்கோ, மாட்டுக்கு நேரம். ஓடி ஓடி
ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி சக்தி. நான்காவதாக விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா முகமது அபுபக்கர் கறிக்கடை காஜா பூலாங்கால்.
ஓடி ஓட்டு ஓட்டு. இது வர வர
ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் லட்சுமண பாண்டியார். முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ஒன்னாவது வண்டி தனியா, ரெண்டாவது வண்டி தனியா, மூணாவது நாலாவது வண்டி தனியா.
போட்டு முன்னாடி
பைக் ஏன் வர்றியா? அந்த ரெண்டாவது வண்டி பின்னாடி பைக் ஏன்? கமிட்டி வண்டியா முன்ன வாங்க, முன்ன வாங்க, நிப்பாட்டு வேணாடா.
கொஞ்சம் தள்ளி ஓடிக்கோ, நேராக வச்சுக்கோ, மாட்டுக்கு நேரம்.
அண்ணே புல்லட் அண்ணே, பல்ராசண்ணே, அந்த பாருங்க, அந்த பைக்கு வர சொல்லுங்க ஐயா. அந்த பைக்கு போங்க முன்னாடி. நீங்க கமிட்டி வண்டியா, நீங்க உள்ளூர்காரர் இல்லைன்னு சொல்லல, கோச்சுக்கிறாங்க. அந்த ஹெல்மெட் போட்டு வர்ற பைக்கு ஹெல்மெட்டு நிப்பாட்டி, நிப்பாட்டியா, பைக்கு நிப்பாட்டியா, ஏ பைக்கு நிப்பாட்டியா.
அப்படியே நிப்பாட்டி போட்டு.
முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து
இல்லை போயா.
வேணாம் வேணாம், நான் விட்டு.
கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் சுதன் செட்டிகுளம்.
ஓடிக்க ஓடிக்க அவனை ஓடி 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 போட்டு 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 ஓடி முன்னாடி போய் ஓடி.
ஏ கம்பு அடிச்சாயா?
ஓடிக்க டக்குன்னு ஓடிக்க ஓடிக்க நான் பார்த்துக்கிறேன்.
மூன்றாவதாக தூத்துக்குடிக்கு அருகாமையில் உள்ள கந்தசாமி தேவர் நினைவாக மாதீஸ்வரி சங்கரப்பேரி. மூன்றாவதாக பார்த்த வரைக்கும் நான்காவதாக முகமது அபுபக்கர் கூழாங்கால் கறிக்கடை காஜா ஓட்டி வருகின்ற சாரதி லட்சுமண பாண்டியான்.
முன்னாடி
முன்னாடி வேணுமா?
நடந்து கொண்டிருக்கின்றார்.
ஆ
தூத்துக்குடி மாவட்டம் கடலா காடல்குடி ராஜராஜேஸ்வரி செண்பவல்லியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஊர் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற இந்த பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மூக்கை ஆசாரி கே துரைசாமிபுரம்.
தள்ளியா போய் கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கோ.
இரண்டாவதாக முதல் வண்டி தனியா. வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க. வீடியோ வண்டி அட்வான்ஸா வாங்க. இரண்டாவதாக ஆதித்யா சுகன் செட்டி குலாம். முதல் வண்டி தனியா. நல்லா ஓரம் கட்டி தம்பி அருமா. முதலாவதாக வெற்றி பெற்றது. முதலாவதாக வெற்றி பெற்றது. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக வெற்றி பெற்றது மூக்கையா ஆசாரி கே துரைசாமிபுரம் ஓட்டி வந்த. இரண்டாவதாக வெற்றி பெற்றது ஆதித்யா சுதன் செட்டிகுளம் ஓட்டி வந்த சாரதி. வெகு சிறப்பாக ஓட்டி வந்த சாரதி கல்லந்திரி நிலவு. இந்த நிலவு இல்ல மாதேஸ்வரி சங்கரப்பேரி. விளைக்கங்க, விலை கோர்ட்ல நிக்கிறார் விளைக்கங்க, கோர்ட்ல நிக்கிறார் விளைக்கங்க, விளைக்கங்க, கோர்ட்ல நிக்கிறார் விளைக்கங்க, விளைக்கங்க.
மூன்றாவதாக வெற்றி பெற்றது கந்தசாமி தேவர் நினைவாக. என்ன பின்னோட்டி ரொம்ப அசந்த உனையப்பா ஏண்டா தம்பி. நான்காவதாக முகமது அபுபக்கர் பூலாங்கால் கறிக்கடை காஜா நான்காவதாக வெற்றி பெற்றது. நான்காவதாக வெற்றி பெற்றது முகமது அபுபக்கர் கரி. பேரை மாத்தி சொல்லிடுவான்.